உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், வாஞ்ச கல்ப கணபதி தியானம் மூல மந்திரத்தை சிரமப்பட்டு மனதில் ஏற்றிக்கொண்டு முறைப்படி ஜபித்து வந்தார் உங்கள் வாழ்விலே பொருள் சேர்க்கை, பெரியோரின் நட்பு, செல்வ நிலை உயர்வு கிட்டுவது உறுதி. குரு உபதேசம் பெற்று படித்தால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். அன்பர்கள் இதை தியானித்து அவரை தொடர் நிலையிலே வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் தொடர். இரண்டாவது பிரிவாக அந்த இரண்டாவது பகுதியிலே இன்றைய நாளின் விசேஷ தன்மை பஞ்சாங்க குறிப்பை நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி பத்தொன்பதாவது நாள். இன்றைய விசேஷம் ஆடி அமாவாசை. நயினார் கோவில் சவுந்தர நாயகி சரஸ்வதி அலங்காரம், திருவாடனை சிநேகவல்லி அம்மன் வெண்ணெய் தாழி சேவை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது. இன்றைய குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. திதி அமாவாசை மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம் மதியம் இரண்டு ஐம்பத்தி ஐந்து வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக இருக்கின்ற இந்த பகுதி பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான பகுதி. இதை உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட பரிகாரங்களும் பலனுக்கும் உரிய தலைப்பு என்னவென்றால், நாம் வசிக்கும் வீடுகளின் நவகிரகங்கள் உறையும் இடங்கள். நமது வீட்டிலே நவகிரகங்கள் அனைத்தும் இருக்கிறது என்றால் இது எவ்வளவு பெரிய நன்மையை தரும் உண்மையில், அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் பூஜை அறையிலே இருப்பார். வடகிழக்கான ஈசானிய திசையே சூரியனின் இருப்பிடமாகும். சந்திரன் குளியல் அறையிலே இருக்கிறார் என்றும் சிலர் கேதுக்காகவும் சொல்லுகிறார். அதாவது கிழக்கு திசையில் இருப்பார். செவ்வாய் சமையல் அறையிலே இருக்கின்றார், அதாவது தென் கிழக்கு திசையில் இருப்பார். புதன் படிப்பு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கலந்துரையாட முன் வராந்தா அல்லது வீட்டின் மையத்திய பகுதியில் இருப்பார். குரு பொக்கிஷ அறை, அதாவது வடக்கு, இதிலே வடகிழக்கில் தியானம் போன்றவை செய்யும் பொழுது குருவே நிறைந்து இருப்பார். சுக்கிரன் வரவேற்பு படுக்கை அறை, துணி மாற்றும் அறை, அதாவது தென்மேற்கு திசையில் இருப்பார். சனி இருண்ட அறை, ஆடு மாடுகள் கட்டும் இடம், அதாவது வடமேற்கு திசையில் இருப்பார். ராகு கேது வீட்டின் நுழைவு வாயில் நுழைவு வாயிலிலே வலது திசையில் கேதுவும் வீட்டின் நுழைவு வாயிலில் இடது திசையிலும் ராகுவும் இருப்பார். இப்படி நம் வீட்டிலே நவ கிரகங்களுடைய ஆட்சி இருக்கிறது என்பதை புரிந்து அந்த இடங்களை வணக்கத்திற்குரிய இடமாக மாற்றுகின்ற அளவிற்கு சுத்தத்தை நம் மனதிலே வைத்து பூஜையும் நாம் செய்ய நவ கிரகங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு தாராளமாக கிடைக்கும். நான்காவது பகுதியாக இருக்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்ற இந்த பகுதியிலே நான்காவது பாவம் என்ற ஒரு பாவத்திலே தாயாருடைய ஸ்தானத்தை பற்றி இன்று விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பேச இருக்கின்றோம். சந்திரன் கெட்டுவிட்டால் நான்காம் அதிபரும் கெட்டுவிட்டார் தாயாரின் நிலை பாதிக்கும், தாயாரினுடைய ஸ்தானமும் பாதிக்கப்படும். சந்திரன் பன்னிரெண்டில் இருக்க அல்லது நீச்சம் பெற்றிருக்க தாயாரின் உடல் நலம் பாதிக்கப்படும். நான்காம் அதிபர் பன்னிரெண்டில் இருக்க தாயார் உடல் நலம் பாதிக்கப்பட்டு ஜாதகரை விட்டு பிரிந்து விடுவார். சண்டை போட்டுக்கொண்டே போய்விடுவீர்கள் அல்லது இறந்து விடுவார். இளம் வயதிலே நான்காவது வீடு கெட்டு போய் அந்த அதிபருடைய தசா நடக்க தாயார் மரணம் அடைவார். சந்திர லக்னத்துக்கு ஆறாவது வீட்டிலே செவ்வாய், நான்காவது வீட்டிலே சனி இருக்க ஜாதகர் இளம் வயதிலே பெற்ற தாயை பறிகொடுப்பார். நான்காம் அதிபரும் சந்திரனும் கூடி ஆறாவது வீட்டிலே பகை நீசம் இருக்க ஜாதகர் இளம் வயதிலே பெற்ற தாயை பறிகொடுப்பார். நான்காம் இடமும் ஆறாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் சந்திரனின் நிலை கொண்டு தாயாரின் நிலையை கூற வேண்டும். லக்னாதிபதியும் நான்காம் அதிபரும் நட்பு கிரகங்களாய் அமைந்து இருவருடைய பரிவர்த்தனையும் பெற்றிருக்க தாய் மகள் இருவரும் பாசமாக இருப்பீர்கள். லக்னாதிபதி நான்காம் அதிபர் பகையாக நிற்க அல்லது பகை சாரத்தில் நிற்க விரோதிகளாய் இருப்பீர்கள் என்பது ஒரு கணக்கு. நான்காம் வீட்டில் தீய கிரகம் நின்று ஐந்தாம் அதிபருடன் சனி கூடி பன்னிரண்டில் இருக்க தாயின் சாபம் ஜாதகருக்கு இருக்கிறது. இந்த சாபத்தால் இந்த பிறவியிலே குழந்தை பாக்கியம் ஏற்படாது. ஐந்தாவது பிரிவு கோச்சார பிரிவு. இந்த கோச்சார பகுதியிலே சனியால் அடுத்த இருநூத்தி ஐம்பது நாட்களில் கோட்டீஸ்வரராக போகும் ராசிகள் இவைதான். உங்கள் ராசி இருக்கா? ஜோதிட சாஸ்திரத்தின்படி சனி கிரகத்தால் ஏற்படும் தாக்கம் நீடித்த தாக்கத்தை உருவாக்கும். ஒவ்வொருவருடைய ராசிக்கு ஏற்ப அது சுப மற்றும் அசுப பலன்களை கொடுக்கும். அந்த வகையிலே நாம் இன்று பார்க்கின்ற சனி பகவான் தற்பொழுது தனது சொந்த ராசியான கும்பத்தில் இருக்கின்றார். இன்னும் இருநூத்தி ஐம்பது நாட்கள் அந்த ராசியில் தான் சஞ்சரிப்பார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டு அன்றுதான் ராசியை மாற்றுகிறார். இதன் விளைவாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டப்போகிறதாக சொல்லப்படுகிறது. அடுத்தது மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்கள் இந்த சனியால் இந்த சஞ்சாரத்தால் மேஷ ராசிக்காரர்கள் அமோகமான பலனை பெறப்போகிறார். அதன் நேர்மறையான விளைவுகள் உங்கள் வாழ்க்கையிலே பார்க்க முடியும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். மேலும் வருமானம் முன்பை விட சீராக இருக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் சனியால் நல்ல பலனை பெற போகிறார்கள். இந்த காலத்தில் உங்கள் நிதி ஆதாயம் அதிக அளவில் முன்னேறும். காதலில் சில பிரச்சனைகள் வந்து போகும். ஆனால் இது பரஸ்பர ஒப்புதலால் தீர்க்கப்படும். அடுத்தது thulam ராசி. சனியால் thulam ராசிக்காரர்களுக்கு அடுத்த இருநூத்தி ஐம்பது நாட்கள் ராஜா தான். இந்த காலகட்டத்திலே உங்கள் நிதி நிலை அமோகமாக உயரும். எதிர்பாராத பணவரவுக்கு வீடு வந்து சேரும். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை காட்டுவது நல்லதாகும். அடுத்தது உங்களுடைய ராசியிலே kanni ராசியும் இணைக்கப்படுகிறது. அந்த kanni ராசியை உடையவர்களும் இந்த காலகட்டத்திலே தொழில் முன்னேற்றம், கல்வியிலே முன்னேற்றம், வேலையிலே முன்னேற்றம், வெளிநாடு செல்லுகின்ற வாய்ப்பு, மேலும் கடன்கள் அடைதல், ஆரோக்கியத்தில் சிறந்த நிலையை எட்டுதல், மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடத்தல் போன்ற அனைத்தும் இந்த காலகட்டத்திலே நடக்கும் என்றால் அது மிகையாகாது. பலன்கள் பொதுவானதாக இருந்தாலும் கூட உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு காலையில் ஆறு மணி அளவிலும் மாலையிலே அதே ஆறு மணி அளவிலும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அந்த பதிவுகளையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதனுடனே ஜோதிட சிறு குறிப்பு, கோச்சார குறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், பஞ்சாங்கம் என்று பல்விதமான அமைப்புகளை கொண்ட அந்த பகுதியையும் நீங்கள் கேட்டு ஜோதிட அறிவையும் ஜோதிட வழிகாட்டுதலையும் தாராளமாக பெறலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற ஆறாவது பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும், புதிய முயற்சிகள் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஈடுபடவும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. முருக பெருமானை வழிபட்டு தொடங்குவதன் மூலமாக சிரமங்கள் குறையும். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கும். புதிய முயற்சிகள் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஈடுபடும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. முருக பெருமானை வழிபட்டு தொடங்குவதன் மூலமாக சிரமங்கள் குறை. ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உங்களின் நம்பி சிலர் முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உங்களை நம்பி சிலர் முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். மன நிறைவு கிட்டும். நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் ஆதரவு பெருகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காட்டும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். ஆடை ஆபரணம் சேரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். மன நிறைவு கிட்டும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். வழக்கமான பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. மற்றவரோடு வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். சகோதரருடைய ஆலோசனை கேட்டு வருவாரோ அவசியம் ஏற்பட்டால் தவிர வெளியே செல்வதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். தட்சிணாமூர்த்தியை வழிபட தடைகள் விலகும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். வழக்கமான பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. மற்றவர்களும் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும்.
பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதரர்கள் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவசியம் ஏற்பட்டால் தவிர வெளியே செல்வதை தவிர்க்கவும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பங்குதாரர்கள் அனுசரணையாய் இருப்பார்கள். தட்சிணா மூர்த்தியை வழிபட தடைகள் விலகும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று பொறுமையும் சகிப்பு தன்மையும் அதிகம் தேவைப்படும். தாயின் அன்பும் ஆதரவும் மனதுக்கு உற்சாகம் தரும். உறவினர்கள் வகையிலே வீண் மனஸ்தாபம் ஏற்படும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் கிடைத்து விடுவதால் சமாளித்து விடுவீர்கள். வாடிக்கையாளரிடம் கடுமை காட்டாமல் இன்முகத்துடன் பேசுவது நல்லது. விநாயகர் வழிபாடு நலம் சேரும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அதிகம் தேவைப்படும். தாயின் அன்பும் ஆதரவும் மனதுக்கு உற்சாகம் தரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர் வகையிலே வீண் மனஸ்தாபம் ஏற்படும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் கிடைத்து விடுவால் சமாளித்து விடும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாடிக்கையாளரும் கடுமை காட்டாமல் இன்முகத்துடன் பேசுவது நல்லது. விநாயகர் வழிபாடு நலம் சேரும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல்கள் வந்து சேரும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மகிழ்ச்சி பெறும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனால் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல்கள் வந்து செல்லும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடியான சலுகையின் மூலம் லாபம் அடையும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மகிழ்ச்சி பெறும் நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்து ஆதரவு பெறும். வெற்றிக்கு வித்திடும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்து ஆதரவு பெறும். வெற்றிக்கு வித்திடும் நாள். viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரி. புதியவர்கள் நண்பர்களாவார்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். உற்சாகமான நாள். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும்.
குடும்பத்தின் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உற்சாகமான நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதா எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அதி கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. யார் விஷயங்களிலும் மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். அதற்கு சந்திராஷ்ட தின தீட்சினை குறைய வேண்டும். ஆகையால் மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போராட வேண்டியது இருக்கும். மாணவர்கள் தேவையில்லாத சகவாசங்களை தவிர்த்து கல்வியிலே கவனம் செலுத்துவது நன்மையை தரும். அரசியல்வாதிகள் பேச்சில் நிதானத்தை கடைபிடியுங்கள். மேலிடத்தால் சிலருக்கு புதிய பொறுப்புகள் தரப்படலாம். முன் கோபத்தை மட்டும் குறைத்துக் கொள்வது நல்லது. தாயாரின் உடல்நலையிலே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகள் தொடர்பாக சின்ன சின்ன மனக்கவலைகள் சிலருக்கு வந்து போகலாம். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போராட வேண்டியது இருக்கும். மாணவர்கள் தேவையில்லாத சகவாசங்களை தவிர்த்து கல்வியிலே கவனம் செலுத்துவது நன்மை. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசியல்வாதிகள் பேச்சு நிதானத்தை கடைபிடிங்கள். மேலிடத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள் தரப்படலாம். முன் கோபத்தை மட்டும் குறைத்துக் கொள்வது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாரின் உடல்நிலையிலேயே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகள் தொடர்பாக சின்ன சின்ன மனக்கவலைகள் சிலருக்கு வந்து போகலாம். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பெரிய அளவிலே லாபம் இல்லாவிட்டாலும் கூட பொருளாதாரம் உங்களுக்கு சாதகமானதாகத்தான் இருக்கும். வேலையாட்கள் மட்டும் நீங்கள் அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். அரசு உதவிகள் சிலருக்கு தாமதமாய் ஆகலாம். வங்கிக் கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய தருணம் இது. உடன் இருப்பவர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படலாம். சிலர் தடைகளை தாண்டிய முன்னேற வேண்டிய நாள். எனினும் எதிர்நீச்சல் போட்டு இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பெரிய அளவிலே லாபம் இல்லாவிட்டாலும் கூட பொருளாதாரம் உங்களுக்கு சாதகமானதாகத்தான் இருக்கும். வேலையாட்களை மட்டும் நீங்கள் அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு உதவிகள் சிலருக்கு தாமதமாக ஆகலாம். வங்கி கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய தருணம் இது.
உடன் இருப்பவர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படலாம். சில தடைகளை தாண்டியே முன்னேற வேண்டிய நாள். எனினும் எதிர் நீச்சல் போட்டு இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் சிலரை ஆதங்கப்படுத்தலாம். எனினும் கவலை வேண்டாம். ஏற்ற நேரத்தில் சேமிப்பு உயரும். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்கள் குடும்ப விஷயத்தில் அந்நிய நபரிடம் பகிர வேண்டாம். பேச்சில் நிதானத்தை கடைபிடித்தால் வீண் சண்டைகளை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் மற்றும் நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் இடையே முடிந்தவரை லாபம் ஈட்டுவீர்கள். வர வேண்டிய வாய்ப்புகள் தாமதமாக ஆனாலும் இறுதியிலே வந்து சேரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் சிலரை ஆதங்கப்படுத்தலாம். எனினும் கவலை வேண்டாம். ஏற்ற நேரத்தில் சேமிப்பு உயரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் இருக்கும் பெண்கள் குடும்ப விஷயங்களை அந்நிய நபரிடம் பகிர வேண்டாம். பேச்சு நிதானத்தை கடைபிடித்தால் வீண் சண்டைகளை தவிர்க்கலாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் மற்றும் நேர்முக மறைமுக எதிர்ப்புகளும் இடையே முடிந்தவரை லாபம் ஈட்டும். வரவேண்டிய வாய்ப்புகள் தாமதம் ஆனாலும் கூட இறுதியிலே வந்து சேரும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.